மனுஷனுக்கு தூக்கம் எவ்வளவு முக்கியம் அப்படின்னு சொல்லி நிறைய ஆராய்ச்சிகள்ல சொல்லிட்டே இருக்கிறாங்க. சமீபத்துல கூட ஜப்பானை சேர்ந்த 40 வயதான ஹௌரி அப்படின்றவர் ஒரு நாளைக்கு 30 நிமிடங்கள் மட்டும்தான் தூங்குறாரு. அதுவே அவருக்கு ஆரோக்கியமான தூக்கமாக இருக்கு அப்படின்னு சொல்லி அவரே சொல்லியிருந்தாரு. ஆனா 50 வருடங்களாக தூங்காமலே இருக்கிற ஒரு நபர் பத்தி உங்களுக்கு தெரியுமா? மத்திய பிரதேசத்தோட ரேவா நகரோட சாணக்கியபுரி காலனில வசிக்கக்கூடியவர் தான் 75 வயதான மோகன்லால் அப்படின்ற நபர். மத்திய பிரதேசத்தின் ரேவா நகரின் சாணக்கியபுரி காலனியில வசிக்கக்கூடிய 75 வயதான மோகன்லால் திவேதி இவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 50 ஆண்டுகளாக தூங்கவே இல்லையா. நீண்ட காலமாக இவருக்கு இந்த தூக்கமின்மை பிரச்சனை இருந்த போதிலும் இவருக்கு வந்து உடல் நல குறைவு எதுவுமே ஏற்படல. இந்த தூங்காததால சில பிரச்சனைகள் வரும் இல்லையா, மன உளைச்சல், அதே மாதிரி தலை சுற்றல், வாந்தி, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வரும். எதுவுமே இவருக்கு வரல, ஆரோக்கியமா தான் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி இவரே சொல்றாரு. சராசரியாக ஒரு நபர் வந்து 6ல இருந்து 8 மணித்தியாலங்கள் தூங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி மருத்துவர்கள் சொல்றாங்க. அப்படி தூங்கல அப்படின்னு சொன்னா தூக்கமின்மை பிரச்சனை ஏற்படும், அதனால சில பல நோய்கள் வந்து போகும் அப்படின்னு சொல்லி காலங்காலமா மருத்துவர்கள் சொல்றாரு. ஆனா இவர் 50 வருடங்களாக தூங்கவும் இல்லை, உடல்நல குறைவோ நோய் நொடிகள் எதுவுமே இல்லை, ஆரோக்கியமாக இருக்கிறார்னு சொல்லி அவரே சொல்றாரு. எப்படி அது? ஆரம்பத்துல இருந்தே மோகன்லாலுக்கு இந்த பிரச்சனை இருந்திருக்கு. அவர் வந்து இதை வந்து பெருசா எடுத்துக்கல. நைட்லாம் தூங்காட்டையும் கூட காலையில அவருடைய வேலை, அதாவது அன்றாட வேலையை வந்து எந்த பிரச்சனையும் இல்லாம சூப்பரா செஞ்சிருக்காரு. அதுக்கு பிறகு இவரோட குடும்ப உறுப்பினர்களுக்கு வந்து இந்த விஷயம் தெரிய வர பேயோட்ட கூட போயிருக்கிறாங்க. ஆனா அந்த பேயாலையும் இந்த தூக்கமின்மையை வந்து ஓட்ட முடியல. அதுக்கு பிறகு நிறைய மருத்துவமனைகளுக்கு போயிருக்கிறாங்க, நிறைய பிரபலமான டாக்டர்ஸ் சந்திச்சிருக்கிறாங்க. ஆனா இவரோட இந்த தூக்கமின்மைக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி வைத்தியர்களாலேயே கண்டுபிடிக்க முடியலையா.